டிவோர்ஸ்க்கு பிறகு மயோசிட்டிஸ் நோயால பாதிக்கப்பட்ட சமந்தா அவர்கள் இப்பதான் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து அவங்களுடைய கெரியர்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சிட்டாடல் ஹனிபனி சீரிஸ்க்கு பிறகு இப்போ ரீசெண்டா சமந்தா தெலுங்குல சுபம் திரைப்படத்துல நடிச்சிருந்தாங்க. சிட்டாடல் ஹனிபனி சீரிஸ் நடிச்சதுல இருந்தே அந்த சீரிஸ் உடைய டிரெக்டரான ராஜ் நிதிமோர் கூட இவங்க டேட்டிங் பண்ணிட்டு இருக்கிறதா பல செய்திகள் வெளியே வந்துச்சு. இதை தொடர்ந்து சமந்தா தரப்புல இருந்து இந்த செய்தி பத்தி எந்த ஒரு தகவலும் வெளிவரல. இந்த நிலையில கடந்த சில மாசங்களாவே ராஜ் நிதிமோர் கூட தான் சமந்தா எங்க போனாலும் டிராவல் பண்றாங்கன்னு பல தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உண்மைன்னு சொல்ற மாதிரி சமந்தா அவர்களும் அடிக்கடி ராஜ் நிதிமோர் அவர்களுடைய போட்டோஸையுமே சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த செய்தியெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ ரீசெண்டா டைரக்டர் ராஜ் நிதிமோர் கூட சமந்தா அவர்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. சமந்தா இப்படி அவர் கூட திருப்பதிக்கு போயிட்டு வந்த போட்டோஸும் வீடியோஸும் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ராஜ் நிதிமோருடைய மனைவி இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து ராஜ் நிதிமோருடைய மனைவிக்கும் சமந்தாவுக்கும் ஒரு மறைமுக யுத்தம் தொடங்கிடுச்சு. இதுக்கப்புறம் தான் பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு பலரும் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துலதான் ஆங்கர் பிரியங்காவுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து பிரியங்கா பிரெக்னண்டா இருக்காங்க. பிரெக்னண்டா இருந்ததுனாலதான் ரகசியமா திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு அவங்க மேல ஃபால்ஸ் நியூஸஸ் நிறையவே பரவிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து அவங்களே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நான் பிரெக்னன்ட் இல்லைன்னு விளக்கம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில பிரியங்காவுக்கு கால் ஆக்சிடென்ட் ஆகி பிராக்சர் ஆகிருக்கு. இத அவங்க கூலா எடுத்துக்கிட்டு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து பிரியங்காவுடைய ஹஸ்பண்டும் நீங்க எப்ப திரும்ப வருவீங்கன்னு மிஸ் பண்ற விதமா பிரியங்காக்கு ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காரு. அதுல பிரியங்காவும் கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.